Hi hello friends, welcome to our channel. இப்போ நாம் போ பார்க்க போகிறது குன்றத்தூர் முருகன் கோயில். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ படி ஏறுறீங்க பாருங்கள். எண்பத்தி நாலு படிகள் கொண்ட ஒரு சிறிய மலை தாங்க இந்த குன்றத்தூர் மலை. இந்த மலையில் தான் முருகர் குடியிருக்கிறார். குன்றி குன்றின் மேல் குடியிருக்கும் முருகன் என்பதால் அவர் குன்றத்தூர் ம முருகன் என அழைக்கப்பட்டார்.
சரவணபவாய நம. சரவணபவாய நம.
தள்ளு தள்ளு.
சரவணபவாய
தள்ளு தள்ளு.
சரவணபவாய நம. சரவணபவாய நம.
படியேறி முடித்ததும் இந்த அழகான முன் மண்டபம் வருங்க. மூலவரான முருகன் வள்ளி தெய்வானையும் வடக்கு நோக்கி இருக்காருங்க. இது உள்ளே இருக்கிற மண்டபத்திற்குள்ளே வந்துட்டாங்க. இப்போ இங்கே நாகர் இருக்கிறார். தட்சிணாமூர்த்தி கோயில் தனியாக இருக்குது.
பல்வேறு சிறப்புகள் உடையதுங்க இந்த குன்றத்தூர் மலை. இந்த முருகன் கோயில் கருவறையை சுற்றியுள்ள சுற்று பிரகாரத்துக்குள்ளே நிறைய கோஷ்டமூர்த்திகள் இருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே இப்போ அலோவ் பண்ணுறதில்ல. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கோயிலோட பின்பக்க வாசல் பாருங்கள். முன்னாடியெல்லாம் இந்த பின்பக்க வாசலில் ஜன்னல் வழியாக எட்டி தான் பார்க்க முடியும். இப்போது வெளியே வந்து வெளியே ஒரு பிரகாரமாக அமைச்சிருக்காங்க. ஒரு அவுட் சைடு ரோடு பார்க்கவே அருமையாக இருக்குங்க. அதை பார்த்துக்கிட்டே நம்ம கோயிலோட வரலாறை தெரிஞ்சுக்கலாம். அருணகிரிநாதரால் பதினஞ்சாம் நூற்றாண்டில் பாடல் பெற்ற ஸ்தலங்க இது. திருப்புகழில் இடம்பெற்ற இறைவனின் ஆலயம் இதுவும். நல்ல வெயில் நேரத்தில் கூட குளுமையான காற்று வீசுதுங்க. இது சின்ன மலையாக இருந்தாலும் நாம் ஒரு மலை பிரதேசத்தில் இருக்கிறோமா இருக்கிறது போலேயே ஒரு உணர்வை தூண்டுது. இப்போ நீங்கள் பார்க்குறது கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற குளங்க. இது வரைக்கும் பின்பக்கம் வர முடியாததுனால யாரும் இந்த குளத்தை பார்க்க முடியாது. இப்போ பாருங்கள், எவ்வளோ உயரத்தில் நம்ம இருக்கோம் பாருங்கள் அந்த குளத்துக்கு. இப்போ அந்த குளத்தை போகிறதுக்கு ஒரு புதிய படிக்கட்டுகளை கோயில் அமைச்சிருக்காங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே பாருங்கள், மொத்த கிராமமும் எவ்வளோ பசுமையாக மரங்கள் அடர்ந்து இருக்குது பாருங்கள். ஒரு சின்ன மலை பிரதேசத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்குது.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வாகனங்கள்லாம் படியேறி வர வேண்டியதில்லை. பின்பக்கமாக இன்னொரு சாலை வசதி இருக்குது. அதில் கார்லேயோ பைக்லேயோ வண்டியில் நேராக மேலே வந்துடலாம். அதுக்கான எல்லா வசதிகளும் இருக்குது. இந்த கோயில் ரெண்டாம் குலோத்துங்க சோழர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. முருக சிவனை நோக்கி முருகன் தவமிருந்த தலங்க இது. வள்ளி தெய்வானையோட வடக்கு நோக்கி இருப்பது இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு. இது அற்புதமான பழமையான முருகன் கோயில். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சரவணபவாய
தள்ளு தள்ளு.
சரவணபவாய நம. சரவணபவாய நம.
படி ஏறும்போது படிகளுக்கு வலப்பக்கம் இருக்கிறாரு இவர் தாங்க வலஞ்சுழி விநாயகர். சிறிய கோயிலாக இருந்தாலும் இதுவும் மிக சிறப்பாக பராமரிக்கப்பட்டிருக்குங்க.
இதுவா பிள்ளையார். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம்.